ஒரு பக்கம் இந்தியா vs Australia semi-final போய்கிட்டு இருக்கோம். இல்லை செமிஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலாம். பட் அந்த செமிஃபைனல் அப்படிங்கிறது ட்ராமா, செம்ம ட்ராமா. மேட்சை தாண்டி மேட்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ட்ராமாவே நிறைய விஷயத்தை யோசிக்க வச்சு அது வேறு மாதிரி கொண்டு போவோம். பட் ஆனால் இப்போ நடக்க போகிற இந்த செமிஃபைனல் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூர் கிரிக்கெட் செமிஃபைனல். வெளில அந்த ட்ராமாஸ் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ஹைப் எனக்கு பர்டிகுலராக இந்த செமிஃபைனல் மேட்சுக்கு ஒரு ஹைப் இருக்குது. ஒரு பியூர் கிரிக்கெட் இது கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நான் இந்தியா vs Australia செமிஃபைனலில் போய் உட்காந்தா காமரான்னு சவுண்ட் இருக்கும். பட் இங்கே அதாவது இந்த லாகூரில் நடக்கப்படுற இந்த சவுத் ஆஃப்ரிக்கா vs New Zealand மேட்சோட செமிஃபைனலில் நான் போய் லாகூரில் உட்காந்தேன்னா பீஸ்ஃபுல்லாக நான் பாட்டுக்கு அப்படியே எதையாவது தின்னுக்கிட்டு ஒரு மாதிரி வீலாக் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு செமிஃபைனல் பார்த்துட்டு வரலாம். ரெண்டு ஸ்ட்ராங் கண்டெண்டர்ஸ் மோதுறாங்க. ஒரு பக்கம் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025 முழுக்க நம்ம CricAnandha ஷோவில் ஒவ்வொரு நாளும் கேள்விகளை கேட்டு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்றைய கேள்வி, இந்த மேட்சை சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிப்பாங்களா, நியூசிலாந்து ஜெயிப்பாங்களா, யார் player of the match award வாங்குவாங்க? கேள்வி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ரெண்டு கேள்விக்கும் சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லானோட பரிசு காத்துக்கிட்டு இருக்குது.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025 விடாமுயற்சியில் லாகூரில் நடக்க இருக்கக்கூடிய South Africa versus New Zealand second செமிஃபைனலோட pre analysis and fantasy 11 prediction giveaway sponsor Decathlon. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நம்மளோட CricAnandha YouTube சேனலில் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முழுக்க கேள்விகளை கேட்டு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜெயிக்கிறது நீங்கள், பரிசுகளை கொடுக்கறது யார்? டெக்கத்லான்னு. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் லவராக இருக்கீங்கன்னா, ட்ராவலராக இருக்கீங்கன்னா, ஹைக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான குவாலிட்டியான எக்யூப்மெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஏற்ற தரமான எக்யூப்மெண்ட்ஸ் உங்களுக்கு டெக்கத்லானில் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்கத்லானுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற, ஷாப்பிங் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. நம்ம இப்போது ப்ரிவியூக்குள்ளே போகலாம். லாகூர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும், பேட்டிங் பேரடைஸ். என்ன கொஞ்சம் ஸ்ட்ரைட் பவுண்டரிஸ் கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் லாகூரில் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி மட்டும் கிடையாது, பொதுவாக நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ட்ரை சீரிஸ் இது, அதாவது இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முன்னாடி ட்ரை சீரிஸ் நடந்துச்சு, அதுலேயும் இங்கே ரன் ஃபெஸ்ட்டு தான் நடந்துச்சு. ஆஸ்திரேலியா 352 சேஸ் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்துக்கிட்ட 325 டிஃபெண்ட் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான் 273 அடிக்கும் போது அதை ஆஸ்திரேலியா கம்ஃபர்டபுளாக சேஸ் பண்ண போனாங்க. நைட்டோ பகலோ லாகூரில் பேட்டுக்கு ரன்னுக்கு பஞ்சமே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இங்கிலாந்து விளையாண்ட ரெண்டு மேட்சை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது நீங்கள் யோசிக்கலாம், அப்போ 320 டிஃபெண்ட் பண்ணலாமானா, இங்கிலாந்து ஒரு மாதிரி ஆட்டிடியூட் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அவங்கள மாதிரி இந்த டீமுக்கு இந்த 325 என்ன 300 வச்சு நீங்கள் டிஃபெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இப்போ நியூசிலாந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வராங்கல்ல, ஸ்கோர் எவ்வளோ பத்த போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. பட் ரெண்டு டீமையும் நான் பார்க்கும் பொழுது தென் இது ஒரு செமிஃபைனல் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் தான், இது ஒரு லீக் மேட்சாக இருந்தால் நான் ஒரு 370 நான் சொல்லியிருந்திருப்பேன், இல்லை 350ங்கிறத சொல்லியிருந்திருப்பேன், ஒரு டிஃபெண்ட் பண்ணலாம், ஃபைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஒரு செமிஃபைனல் அப்படிங்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 320 330 ஒரு சேஃபான ஸ்கோராக நான் பார்க்குறேன். டாஸு எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்டப்ஸு பெஞ்ச் பண்ணிவிட்டு தெம்பா பவுமா வந்து ஆடுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த பக்கத்தில் டெவோன் கான்வே உள்ளே வருவாரான்னு யோசிக்கிறேன். ஏன்னா டெவோன் கான்வே ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக அந்த ட்ரை சீரீஸில் வந்து இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது நல்லா நாக் ஒன்று ஆடி இருந்திருப்பார். ஆக்சுவலி பல வருஷத்தில் அவர் ஆடின இது ஒரு நல்ல நாக், அவ்வளோதான். பட் ஆனால் டெவோன் கான்வே உள்ளே கொண்டு வர மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே லெவன்ஸ் ஆடவே போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போது லாகூரில் சவுத் ஆஃப்ரிக்காவும் நியூசிலாண்டு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஒரு மேட்ச் கூட ஆடலை. ஆனால் ரெண்டு பேருமே வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி நடந்த ட்ரை சீரீஸில் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சவுத் ஆஃப்ரிக்கா 304 அடிப்பாங்க. அது பிரிப்ஸ்கி வந்து ஒரு 100, அதுக்கப்புறம் வைன் மல்டர் வந்து ஒரு மாதிரி நல்லா பேட் பண்ணியிருந்திருப்பார். பட் நியூசிலாந்து அதை சேஸ் பண்ணியிருப்பாங்க. கேன் வில்லியம்சன் 133 அடிச்சிருப்பாரு சேசிங்கில். டெவோன் கான்வே 97 கிட்டத்தட்ட அடிச்சிருந்திருப்பார். ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா அடித்த 304 ரன்னை வந்து சேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் அதில் KG Rabada, Marco Jansen, Ngidi இந்த பவுலிங் அட்டாக் இருக்காது. அப்படியே இன்னொரு பிக்சர் பார்க்கும்பொழுது இந்த லாகூரில் நியூசிலாண்டும் பாகிஸ்தானும் ஆன மேட்ச்சில் நியூசிலாந்து 330 அடித்து அதை டிஃபெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் டேரல் மிச்சல் 81, கிளென் ஃபிலிப்ஸ் 106, கேன் வில்லியம்சன் 58. அதில் மேட் ஹென்ரி ஒரு 3, சாண்டர் 3 விக்கெட்டு, பிரேஸ்வலும் ஒரு 2 விக்கெட் எடுத்துருந்துருப்பார்னு நினைக்கிறேன். Not wrong. But லாகூரில் நியூசிலாந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நாளாக நல்லா விளாண்டுருக்குறாங்க. நான் சொல்லியிருந்திருப்பேன் நியூசிலாந்து டீம் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் வந்து டிக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் டிக் பண்ணுறாங்க. பவுலிங்கில் எடுத்துக்கோங்க, KG Rabada, Marco Jansen, Ngidi ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர், வெயின் மல்டரும் மார்க்கோ யான்சன் அந்த லிஸ்ட்டில் வருவாங்க. கேஷவ் மகாராஜா அவங்க கொண்டு வருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 5 பவுலர் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம், எங்களுக்கு அதுக்கு மேலே தேவைப்படலை. பட் இந்த பக்கத்தில் நீங்கள் நியூசிலாந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரேஸ்வெல், சான்னர், கிளென் ஃபிலிப்ஸு, இது போக மேட் ஹென்ரி, கெயில் ஜெமிசனு, வில்லியம் ஒருவர்க்கின்னு சொல்லிட்டு 3 ஃபாஸ்ட்டு நிறைய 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 ஸ்பின்னர்ஸ்னு வெரைட்டியாக வச்சுருக்கிறாங்க. ஸோ ரிசோர்ஸஸ் அளவில் நியூசிலாந்து கொஞ்சம் அதிகமாகவே வளமாகவே இருக்கிறாங்க. வளமாக இருந்து என்ன அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. பட் நான் ஜஸ்ட்டு சொல்லிக்கிட்டேன் இவங்ககிட்ட இப்படி இவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். பட் ஆக்சுவலி பேட்டிலுக்குள்ளே நம்ம வரும்பொழுது சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங் அட்டாக் நியூசிலாண்டோட பவுலிங் அட்டாக்கை விட நல்லா இருக்குது. எனக்கு அந்த மார்க்கோ யான்சன், இங்கிடி, கேஜி ராபடா ஒரு மாதிரி இந்த ஷார்ட் பால்ஸ் போட்டு ஆப்போனண்ட்டை கொஞ்சம் உருளை வச்சாங்க. அது பார்க்க முடிஞ்சது. ஒரு ஆப்கானிஸ்தானையும் அப்படி தான் பண்ணாங்க. ஈவன் இன்னும் ஆஸ்திரேலியா கூட மட்டும் அவங்க ஆடலை, ஆனால் தெரிஞ்சிருந்திருக்கும், அவங்களோட வீக்னஸ் தெரிஞ்சிருக்கும். மேபி அவங்களோட மொமெண்டம் அங்கே போனாலும் போயிருந்திருக்கலாம். ஸ்பின்னர்ஸை போட விட்டாலும் பிரச்சனை இல்லை நியூசிலாந்துக்கு அப்படின்னு சொல்லணும்னா வருண் சக்கரவர்த்தி லாஸ்ட் மேட்ச் 5 எடுத்திருப்பாரு. ஸ்வீப் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆட வச்சு நியூசிலாண்டதை தோக்கடிச்சாங்க. இப்போ அது என்ன சொல்றது, ஒரு கீயாக இருக்குன்னா இப்போ ஷம்சியை கொண்டு வரணும். ஆனால் அப்படி போக மாட்டாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பாலர்களை வச்சே அவங்க பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கணிக்க முடியாத ஒரு பேட்டிலாக தான் இது இருக்குது என்னை பொறுத்த வரைக்குமே, ஓகேங்களா. பட் கேன் வில்லியம்சன் லாஸ்ட் மேட்ச்சில் ஆனது இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் will young 100, Latham 100, இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடிலேருந்து அந்த ட்ரை சீரிஸில் ஒரு கிளென் ஃபிலிப்ஸ் 100, டேரல் மிச்சல் நல்லா விளையாடுதுன்னு சொல்லிட்டு அந்த டீம் இந்த ஒரு தோல்வினால ஒரு மோசமான டீம்னு நல்லா கண்டிப்பாக சொல்லிடவும் முடியாது. பட் த்ரூ அவுட்டாக அவங்களோட பேட்டிங்கோ பவுலிங்கோ நல்ல விதமாக தான் இருந்திருந்திருக்குது. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா பக்கம் வரும்பொழுது ரைன் ரெக்கல்டன் ஒரு 100 அடிச்சார் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து. தெம்பா பவுமாக்கு ப்ரெஷர் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ராஜீவ் நடேசன் அண்ட் கிளாசின், மர்க்ரம் இவங்க எல்லாரும் ரெண்டு மூணு இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி மேட்ச்சில் இப்போ மர்க்ரமும் ராஜீவ் நடேசனும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் மேட்ச் முடிச்சுவாங்க. அதுக்கப்புறம் கிளாசின் வந்து ஒரு நாள் மேட்ச் முடிக்கிறாரு ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து. ஸோ உங்களுக்கு பேட்டிங் நல்லா இருக்குது. சரி, நியூசிலாண்டோட ஸ்ட்ரென்த் என்ன? அவங்களோட spin attack, Glenn Phillips, Mitchell Santner, Bracewell. So இவங்க versus South Africa middle order attack. So left handers இருக்கிறாங்க, ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கிறாங்க, அடித்து வெளியில் அனுப்புறவங்க இருக்காங்க. பட் சாண்ட்னர் ஸ்டெம்புக்கு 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 போட்டுகிட்டே இருப்பார். ரச்சின் ரவீந்திரா இடையில உள்ள விட்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஒருத்தர் உள்ள விட்டு எடுத்துகிட்டு வருவாங்களா? ஸோ அதான் சொல்கிறாங்க, இவங்ககிட்ட இந்த அட்டாக் இருக்குது, இவங்ககிட்ட இந்த அட்டாக் இருக்குது. பட் அன்னைய டேல அன்னைய நாளில் என்ன நடக்குங்கிறது தான். இதில் வந்து கிளாசின்னு வந்து அடித்தா மிஸ்ஹிட் ஆகிறதெல்லாம் கிடையாது, அவர் கிளியராக அடிக்கிறாரு. ராசிவ் நடேசன் ஒரு மாதிரி நகர்த்திட்டு அழகாக ஓடிய கேம் சூப்பராக ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு, மற்றவங்க மாதிரி கிடையாது. இப்போ டாம் லத்தம், வில்லியன், ராசிவ் நடேசன் இவங்களெல்லாம் ஒரே தராசில் வைப்பேன், அதிரடி காட்ட மாட்டாங்க, பொறுமை நகர்த்தி எடுத்துட்டு போவாங்க. இப்போ வில்லியம்சன் நான் அல்ட்ரா ப்ரோ, அவரை நான் இந்த பக்கம் கொண்டு வரவே மாட்டேன். ஸோ ரெண்டு டீமுக்கிட்டையும் நிதானம் இருக்குது, நிதானம் இருக்குது. பட் 2023 ஓடி வேர்ல்டு கப் புனேல வந்து இந்த டீகாக்கு ஆரம்பத்தில் விட்டு பொழந்து தள்ளினாரு. டீகாக்கு 100, ராசிவ் நடேசன் 100 அடிச்சார், மில்லர் 53 அடிச்சிருப்பாரு. ட்ரெண்ட் போல்ட் சவுத் இருக்கும்போதே புழிஞ்சிருப்பாங்க. புழிஞ்சி 357 அடிச்சு 167 ஆல் அவுட் பண்ணி ஒரு பெரிய ஒரு விக்டரி சவுத் ஆஃப்ரிக்கா ஃப்ளோட்டி ஃபயர் புனேல ருசிச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்ஸே வந்து நல்லா பவுலிங் பண்ணியிருப்பார், மார்க் ஆன்சன் நல்லா பண்ணியிருந்திருப்பார். ஸோ இப்படிலாம் இருக்குது. அன்னைய நாள் மேபி ஒரு மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா சரியாக பண்ணலை அப்படின்னா அதை மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆப்பரேட் வின் பண்ணுவாங்க, ஓகேங்களா. பட் ஆன் பேப்பரில் சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங் அட்டாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களோட பேட்டிங் அட்டாக் நல்லாவும் இருக்குது. நியூசிலாண்டோட பவுலிங் அட்டாக்குக்கும் பேட்டிங் அட்டாக்குக்கும் என்ன குறை அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா கூட ஒரு மேட்ச் ஆடலை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சவுத் ஆஃப்ரிக்காவோட வீக்னஸ், சவுத் ஆஃப்ரிக்காவோட பிரச்சனைகள் நம்மளுக்கு பெருசாக தெரியலை, அவங்களுக்கு மொமெண்டமும் எதுவும் பெருசாக கிடவும் இல்லை. பட் நியூசிலாந்து இந்தியா கூட தோற்றுருக்காங்கிறதுனால நியூசிலாந்தை குறைச்சி மதிப்பிடுற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமும் ஈக்குவலாக நான் பார்க்குறேன். நியூசிலாண்டோட டாப் 3 ஒரு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வழக்கம் போல் அந்த டேரல் மிச்செல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நியூசிலாந்து ஜெயிப்பாங்க. பட் நான் ஆன் பேப்பரில் சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ட்ராங்னு சொல்லிட்டேன். 51% சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நியூசிலாந்து 49% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பிக் மேட்ச்சில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா எப்பவுமே கொஞ்சம் தடுமாறுவாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ், ஒரு தாட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இருக்கும், கரெக்டு தான். பட் இப்போ சேசிங்கை சவுத் ஆஃப்ரிக்கா கம்ஃபர்டபுளாக முடிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக சேசிங் முடித்தாங்க, ஓகே, அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் ஒரு பிக் மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனலில் சேசிங், ஏன்னா 2023 ஓடிஐ வேர்ல்டு கப் ஒன்றும் பெரிய டார்கெட் கிடையாது கல்கட்டாவில் ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டாக. ஆனால் ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க சவுத் ஆஃப்ரிக்காவை பீட் பண்ணி. பட் நியூசிலாந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பெரிய கேமில் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. மேட் ஹென்ரி ஒரு ஃபைஃபர் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக துபாய் தரையில், கட்டான் தரையில். பட் இப்போ ரெயின் ரெக்கல்டன் இருக்காரு, இந்த பக்கம் ஜெம்பா பவுமாக், இவங்களுக்கு இன்கமிங் டெலிவரி ஒரு பக்கம் அப்படின்னா சரி டாக்டிக்கலாக நியூசிலாந்து சரியாக பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை ஒரு என்ன சொல்கிறது, சின்ன குழியில் ஒரு யானை காலை சிக்கிட்டு தடுமாறி கீழே விழல, அந்த மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா வேணால் மேபி நியூசிலாந்து தகர்ப்பாங்களா? ஏன்னா பிளானிங் கரெக்டாக இருந்துச்சு. அன்றைக்கி இந்தியாவே அப்படி தானே பிளான் பண்ணி கரெக்டாக சரிச்சு விட்டாங்க, டப் டப்னு சரிச்சு விட்டாங்க. ஃபீல்டிங் வேறு சொல்லவும் தேவையில்லை, ரெண்டு டீம்லேயும் ஃபீல்டிங் நல்லா இருக்குது, பேட்டிங் பவுலிங் ஃபீல்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. இங்கும் போது என்னங்க சொல்கிறது? ஸோ ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் போகிற ஆல்ரவுண்டரில் Marco Jansen, Mitchell Santner, Bracewell, அதுக்கப்புறம் பேட்டிங்கில் Kane Williamson, Rassie van der Dussen, Rachin Ravindra, wicket கீப்பிங்கில் Tom Latham, Ryan Rickelton, Klaasen, பவுலிங்கில் KG Rabada, Keshav Maharaj. இவங்க தான் என்னோடய டீமு. இதில் captain vice captain Rassie van der Dussen, Rachin Ravindra இல்லைனா கேன் வில்லியம்சன். இந்த ரெண்டு பேர்த்தில் மூணு பேர்த்தில் யாராவது நீங்கள் கேப்டனாக பிக் பண்ணிக்கோங்க. ஃபைனலுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா போவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?